கிருஷ்ணகிரியில் முதல் முறையாக கள்ள சந்தையில் பதுக்கி விற்பனைக்காக வைத்திருந்த சுமார் இரண்டு கோடி மதிப்புள்ள ஒரு கிலோ எட்நூறு கிராம் அம்பர் கிரீஸ் எனும் திமிங்கலத்தின் ஒரு வகை எச்சத்தினை வனத்துறையினர் பறிமுதல் செய்து இது தொடர்பாக இரண்டு நபர்களை கைது செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர் கிருஷ்ணகிரி டோல்கேட் அருகே வனத்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பெயரில் வாகன தணிக்கையில் வனத்துறையினர் ஈடுபட்டு வந்தனர் அப்போது சந்தேகத்துக்கு இடமாக ஓசூரில் இருந்து கிருஷ்ணகிரி நோக்கி வந்த இரண்டு இளைஞர்களை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர் அப்போது அவர்களிடம் இருந்து மர்ம பொருள் ஒன்றை பறிமுதல் செய்த வனத்துறையினர் அதனை சோதனை செய்தனர் அந்த சோதனையில் அவை திமிங்கிலத்தின் ஒருவகை ஏற்றமான கிரீஸ் என தெரியவந்தது இது தடை செய்யப்பட்ட இந்த கிரீஸ் அந்த இளைஞர்கள் கள்ள சந்தையில் பதுக்கி விற்பனை செய்ய முயற்சித்து வந்தது விசாரணையில் தெரிய வந்தது அம்பர் அம்பர்கீஸ் கடத்தி வந்த கிருஷ்ணகிரி அவதானப்பட்டி பகுதியை சேர்ந்த கரண் குமார் வயது இருபத்தி நான்கு மற்றும் கிருஷ்ணகிரி ராசு வீதி பகுதியை சேர்ந்த இளைஞர் முகமது ஃபாகித் வயது ஆகிய இருவரையும் வனத்துறையினர் கைது செய்து நீதிமன்ற காவலில் ஒப்படைத்துள்ளனர் பறிமுதல் செய்யப்பட்ட அம்பர் கிரீஸ் என்பது இந்தியாவில் தடை செய்யப்பட்ட பொருளாகும் திமிங்கலத்தின் ஒரு வகை எச்சியான இந்த அம்பர் கிரீஸ் கள்ள சந்தையில் ஒரு கிலோ ஒன்றை கோடி ரூபாய் அளவுக்கு விலை போவதாக கூறப்படுகிறது இந்த என்பது மருந்து மற்றும் காஸ்மெட்டிக் போன்ற பல்வேறு பொருட்களுக்கு மூலக்கூறாக பயன்படுத்தப்படுவதாக கூறப்படுகிறது அந்த வகையில் சுமார் ஒரு கிலோ எட்நூறு கிராம் கொண்ட அம்பர் கிரீஸ் பறிமுதல் செய்துள்ளனர் பொதுவாக கடலோர மாவட்டங்களில் இது போன்ற அம்பர் அம்பர்கீஸ் எனப்படக்கூடிய திமிங்கலத்தின் எச்சங்கள் சமூக விரோதிகள் கள்ள சந்தையில் விற்பனைக்கு முயலும் பொழுது அவர்கள் பிடிபடுவது வழக்கமாக இருந்தாலும் மேற்கு தமிழகத்தில் முதல் முறையாக கிருஷ்ணகிரி நகர் பகுதியில் இத்தகைய அம்பர் கிரீஸ் எனப்படக்கூடிய திமிங்கிலத்தின் எச்சம் பிடிப்பட்டுள்ளது இப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது இந்த கிரீஸ் எங்கிருந்து வந்தது இளைஞர்கள் எங்கிருந்து இதனை வாங்கி வந்தனர் அவர்களுக்கு யாருடன் எல்லாம் தொடர்பு இருக்கிறது என்று தொடர்ந்து வனத்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்